ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 99,049 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 962 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது 0.98% மட்டும் இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 1,10,224 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 252 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது 0.23% இன்னைக்கு கூடியிருக்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை 123 ரூபாய். ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,23,000 ரூபாய். தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 10,135. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 153 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 81,080. ஒரு சவரனுக்கு 1,224 ரூபாய் கூடியிருக்கு. 18 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7,680. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 125 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 61,440. ஒரு சவரனுக்கு 1000 ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,290. ஒரு கிராமுக்கு 140 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 74,320. ஒரு சவரனுக்கு 1,120 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க.